வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பாடங்களை எப்படி படிப்பது அப்படிங்கிற எபிசோடில் ஆறாவது பகுதி. படிக்கையில் எல்லாருக்கும் சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை உடனுக்குடன் சரி செய்ய வேண்டும். அப்போ எனக்கு எல்லா சப்ஜெக்ட்லேயும் சந்தேகம் வருது, அப்போ நான் ஊர் ஊராக சுற்றணுமா, இல்லை நான் வந்து இன்டர்நெட்லேயே உட்காந்துருக்கணுமா, இல்லை ஏதாவது கோச்சிங் இன்ஸ்டியூட்டே போயிட்டு போயிட்டு வரணுமா, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு அறிவியல் சார்ந்த படிப்பு படித்தவர்கள் அல்லது வந்து கலை சார்ந்த படிப்பு படித்தவர்கள் எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஒரு வீக்னஸ் இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டும் வீக்காக இருக்காது. அப்போ உங்களுக்கு எந்த ஒரு பாடத்தில் புரிதல் வேணுமோ அந்த புரிதல் வேண்டும் என்ற பாடத்திற்கு கண்டிப்பாக ஒரு டவுட், ஒரு சந்தேகம் வந்துருச்சா அதை வந்து கிளியர் பண்ணிடணும். நார்மலாக இவ்வளோ பெரிய எக்ஸாமில் சந்தேகம் தான் நம்ம என்றைக்கு படித்து முடிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, நம்ம பலமுறை பேசியிருக்கோம், கான்செப்ட் பேசிக்கான சில தத்துவங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சில சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நல்லா ஆழ் மனசில் போய் இறங்கும். அதாவது ஒரு பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னா மூணு மாடி கட்டணும், ரெண்டு மாடி கட்டணும்னு நினைக்கிறான், இல்லை ஒரு மாடி கட்டணும்னு நினைக்கிறான், இன்னொருத்தன் பதினஞ்சு மாடி கட்டணும்னு நினைக்கிறான். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே பேஸ் ரொம்ப முக்கியம். அப்போ முடிவு வண்டியில் என்ன செய்கிறோம், மண் பரிசோதனையெல்லாம் பண்ணிவிட்டு வாட்டர் அவைலபிலிட்டி பார்த்துட்டு எவ்வளோ பேஸ் வேணும், எவ்வளோ ஆழம் வேணும் அப்படின்னு வானம் தோன்றதை நம்ம கணக்கு பண்ணிக்கிறோம். ஒன்று, அல்லது பில்லர் போடுறோம், பில்லர் என்ன சைஸில் போடணும்னு நினைக்கிறோம். ஏன் நம்மளுடைய இந்த பில்டிங் எவ்வளோ உயரத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். இந்த படிப்புலையும் இதே விஷயந்தான். சந்தேகம் வருது அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் உங்கள் பில்டிங் ஸ்ட்ராங்காக மேலே எழும்பிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கான்செப்ட் உங்களுக்கு புரியலை அப்படின்னு வச்சுங்களேன், சரி அப்புறம் படிச்சுக்கலாம். நிறைய மாணவர்கள் எப்படின்னா இந்த போர்டு எக்ஸாமில் வந்து ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க. ஒரு ஆறு சாப்டர் இருக்கும். அந்த ஆறு சாப்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நாலு சாப்டரை படிச்சுக்கோங்க, அப்புறம் ஒரு ரெண்டு சாப்டரில் வரதை வந்து நீங்கள் வந்து சாய்ஸில் விட்டுறலாம் அப்படின்னு பிள்ளைங்களை சொல்லிவிடுவாங்க. நார்மலாக இது வந்து மேத்தமெட்டிக்ஸில் நடக்கும். மற்ற சப்ஜெக்ட்லாம் அப்படி விட மாட்டாங்க. மேத்தமெட்டிக்ஸில் அந்த எய்தர் ஆர் சாய்ஸில் நீங்கள் ஒரு சாய்ஸை நீங்கள் ஒரு சாப்டர் உள்ள சாய்ஸை விட்டுறலாம் அப்படின்னு பிள்ளைங்களை சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க படிச்சிருவாங்க. ஆனால் இந்த இம்பேக்ட்டு எங்கே உங்களை பாதிக்கும்னா, நீங்கள் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோ அல்லது டெஸ்ட் ஆஃப் ரீசனிங்கோ பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து உங்களை ரொம்ப பாதிக்கும். எனவே நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், போட்டித் தேர்வு எழுதித்தான் வேலைக்கு போகணும், அரசு வேலைக்கு போகணும், அரசினுடைய உயர் பதவிக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு மாணவியரும் ஒவ்வொரு இளைஞரும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். So concept, right. So இந்த பாடம் எனக்கு வரும் வராதெல்லாம் கிடையாது, எல்லாம் வந்து தான் ஆகணும். எல்லாம் வந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
இப்போ ஒரு கிணறு தாண்டுறீங்க, கிணத்தை தாண்டணும்னா ஒரு பத்தடி கிணறு இருக்குது. பத்தடி கிணத்தை பத்து அடியும் தாண்டினா தான் அந்த பக்கம் போய் வர முடியும். ஒரு இஞ்சி குறைச்சி தாண்டினா கூட நீங்கள் கிணத்துக்குள்ளே விழணும். அப்போ இங்கே கேட்கக்கூடிய கேள்விகளில் முடிந்த அளவுக்கு கான்செப்டை புரிஞ்சு படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த அசர்ஷன் அண்ட் ரீசனிங், கூற்று மற்றும் விளக்கம், இந்த கேள்விக்கு எப்படி பதில் எழுதுறதுன்னு தெரியலையே சார் அப்படின்னு நம்மகிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த சந்தேகம் வந்து இந்த கேள்வியில் ஒரு கேள்வியில் வரும். அடுத்த கேள்வியில் இந்த லிஸ்டட் கொஸ்டின் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, தோ வந்து ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தால் கூட சில ஸ்டேட்மெண்ட்டு உங்களை உண்மையிலே குழப்புற விஷயமா இருக்கும். எனவே நமக்கு அறிவியல் புலம் அல்லது கலைப்புலம் எந்த புலத்தில் படிச்சுட்டு வந்தாலும் சரி, பாடம் போட்டித் தேர்வுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அந்த பாடத்தை படிச்சே ஆகணும், புரிந்து படிச்சே ஆகணும். ஏன்னா இது வந்து ஒரு போர்டு எக்ஸாமில் ஒரு சின்ன ஒரு நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு போகிற எழுத எக்ஸாமே கிடையாது. இது ஒரு போட்டி உலகம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பல பேர் போட்டியில் நிற்கிறாங்க. புரிதலோடு படித்தால் மட்டும்தான் உங்களுக்கு போட்டித் தேர்வினுடைய பெரிய ஒரு வெற்றியை வந்து இந்த தயாரிப்பு முறை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நானும் பத்தோட பதினொன்று நினச்சிங்கன்னா நீங்கள் பல வருஷம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் ஏன் படிக்கிறீங்கன்னு தெரியாது, எந்த எக்ஸாம் எழுதுறீங்கன்னு தெரியாது, எல்லாருக்கும் ஒரு கேலி ஆகிருவீங்க. நிறைய மாணவர்களை இளைஞர்களை பார்க்குறோம், பத்து வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்குன்றான், எந்த எக்ஸாம் பாஸ் பண்ணதா இல்லை, கேட்டால் நான் ஐஏஎஸ் படிக்கிறேங்கிறான், வீட்டிலேருந்து காசு வாங்கிட்டு செலவழிக்கிறான். எவ்வளோ மக்களுக்கு கஷ்டம், எவ்வளோ அம்மா அப்பாவுக்கு கஷ்டம். எனவே நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தீவிரமாக பாருங்கள். சந்தேகம் வந்து விட்டால் சந்தேகத்தை தீர்த்தணும். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் சந்தேகம் தான் என்னமே பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு என்ன சந்தேகமாக போய் கூகுள் கடவுளை கேளுங்க, போய் தட்டின உடனே டன் டன்னாக உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துருவாரு. எனவே அப்புறம் நான் பார்த்துன்னு கிடையாது, படிச்சுக்கிட்டு இருக்கையில டக்குன்னு பார்த்துடணும், ஆன்சரை பார்த்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். எனவே எப்போ சந்தேகம் வந்தாலும் சரி, அந்த சந்தேகம் வந்தவுடன் உடனுக்குடன் சரி செய்து படித்து உங்கள் மனதாக்கி கொள்ளணும். இது தேர்வில் ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்கு செய்யும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.